வணக்கங்க. சிகப்பு அரிசியிலேருந்து நம்ம புட்டு வந்து எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு புட்டு, ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய புட்டு. நான் வந்து கடையில் தான் வந்து இந்த சிவப்பு அரிசி புட்டு மாவு வந்து வாங்கியிருக்கேன். இதில் வந்து நான் அளவுக்காக வந்து ஒரு கப்பு வந்து எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அதில் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து கம்மியாக சேர்த்துக்கிட்டா போதும். ஏன்னா நம்ம வந்து வெல்லம் போட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் வந்து கம்மியாக நம்ம போட்டுக்கிட்டால் போதும். இந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சிகப்பு அரிசி புட்டு மாவு வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். தண்ணி நல்லா சுட்டுடுச்சு. இப்போ நம்ம வந்து லைட்டாக இதை சேர்த்துக்கலாம். அந்த தண்ணி இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலரி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை வந்து கலரி விட்டுக்கோங்க. இதை வந்து ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி ஈவினிங் டைம்லையும் சாப்பிட்லாம். நைட்டு, காலையில், மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இதை நீங்கள் எடுத்துக்கலாம். டின்னருக்கும் வந்து நீங்கள் வந்து இதை செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம சுலபமாக நம்ம இதை செஞ்சிடலாம். நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாமல் இதை நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். சூடு ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம கையால் கூட இதை வந்து நம்ம நல்லா இதை மாதிரி இது பண்ணிடலாம். இப்போயே பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த சுடு தண்ணி சேர்த்துருக்கிறதுனால வந்து நல்லா வந்து சாஃப்டாக உங்களுக்கு வந்து இருக்கும். இது உங்களுக்கு கட்டி இல்லாமல் மட்டும் இதை நீங்கள் வந்து பொல பொலன்னு வந்து உதுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கணும். இதை ஒரு இட்லி தட்டுக்கு வந்து மாற்றிடுங்க. தண்ணி சூடானதும் இதை வந்து தண்ணி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணதுக்கு அப்புறம் இந்த இட்லி தட்டை வச்சுக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். நல்லா சீக்கிரமாகவே சாஃப்டாக வந்து வெந்துடும். இது அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே எடு டைம் எடுத்துக்காது. நீங்கள் வந்து டைம் உங்களுக்கு தெரியலன்னா ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் வந்து டைம் வச்சுட்டு இதை வேக வச்சுக்கோங்க. புட்டு நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஒரு கப் புட்டு அரிசிக்கு வந்து கால் கப்பு வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு இதை நல்லா வந்து இந்த சூடாக இருக்கக்குள்ளேயே வந்து இந்த சர்க்கரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாக்கா ஈவனாக உங்களுக்கு வந்து மிக்ஸ் ஆகிடும். உங்களுக்கு அரை கப் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சிகப்பு அரிசி புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.